ஏய் கொஞ்சம் நில்லு.
என்னங்கம்மா?
அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்க?
அம்மா அந்த போட்டோவை மாட்ட ஆணி அறையணுமா, அதாம்மா பார்த்துட்டு இருக்கேம்மா.
ஐயோ, எப்ப ஆணி அடிக்க போறியா? நீ சும்மா இருக்க மாட்டியா?
போங்க
வீட்டுக்காரம்மா தெரிஞ்சா சத்தம் போடுவாங்க. வாடகை வீட்டுல ஆணி அடிக்க கூடாது, பேசாம இரு.
போங்கம்மா.
இங்க சொன்னா புரிஞ்சுக்கோமா. சொந்த வீடுனா என்னன்னாலும் பண்ணிக்கலாம், வாடகை வீட்டுல அப்படியெல்லாம் ஆணி அடிக்க கூடாது.
அம்மா போங்கம்மா, நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம எப்பம்மா சொந்த வீட்டுக்கு போவோம்?
என்னம்மா செய்ய, நம்மளும் கூடிய சீக்கிரம் சொந்த வீடு கட்டிடுவோம்மா. இப்படியாவே இருந்துட போறோம். நீ ஒன்றும் அதை பத்தி கவலைப்படாத. அந்த போட்டோ வச்சுட்டு நீ போய் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு போ.
மாரியக்கா, மாரியக்கா,
ஆ, இந்த வர்றேன். என்னங்கக்கா?
நான் ஒரு விசேஷத்துக்கு போகிறேன்ப்பா.
சரி.
அது தம்பி ஸ்கூல் விட்டு மதியம் வந்துடுவான்.
ஆ
அவன்கிட்ட இந்த சாவியை கொடுத்துட்றீங்களா?
சரிக்கா, நான் கொடுத்துறேன்.
குட்டி குட்டி ராவே, இங்க பாரு, தம்பி வரைஞ்ச படம் ஓவியம் வந்திருக்கு ஒரு பேப்பர்ல.
ஆமாங்க, இது எப்படிங்க பேப்பர்ல வந்துச்சு?
ம், அது ஒன்றும் இல்லை குட்டி, தம்பி வரைஞ்ச படத்தை பூரா கலெக்ஷன் பண்ணி வாத்தியார் கொண்டு போய் பேப்பர் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ சரி.
பேப்பர் கம்பெனிக்கார எந்த ஓவியம் பெஸ்ட்டான ஓவியமே செலக்ட் பண்ணி பேப்பர் போட்டுருக்காங்க. அதில் நம்ம தம்பி படம் வரைஞ்சது தான் வந்திருக்கு.
அப்படியா?
ஆமாம், அதை வரைஞ்ச படம் தான் அதில் வந்திருக்கு.
இதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சூப்பராக வரைஞ்சிருக்கால.
நல்லா இருக்குதுங்க.
ம்,
இவன் வரைஞ்ச படமும் இப்படி பேப்பர்ல வருதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமாம், இது பத்திரமா வை.
அவங்ககிட்ட காசு பணம் சொத்து சுகம் எதுவும் பெருசாக இல்லை. இருந்தாலும் அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. என் வீட்டுக்காரனே கை நிறைய சம்பாதிக்கிறாரு, சொத்து சுகம் எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த சந்தோஷமும் நிம்மதியும் நம்மகிட்டயும் இல்லை.
இந்தாங்க டீ. ஏங்க, இன்னைக்கு நம்ம பக்கத்து வீட்டுக்கார அக்கா ஒரு விசேஷத்துக்கு போனாங்கங்க. அவங்க கட்டியிருந்த சேலை எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? நானும் கட்டுறேனே. 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கும் மிஞ்சி மிஞ்சி போனால் 300 ரூபாய்க்கு தான் ஒரு சேலை வாங்கி தர்றீங்க. ஆனால் அந்த அக்கா கட்டுற சேலை எல்லாமே நல்லா காஸ்ட்லியானதுங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ எதுக்குங்க நீங்கள் சிரிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, மனுஷனோட மனம் வந்து குரங்கு மாதிரி, அது மரத்துக்கு மரம் தாவிட்டு தான் இருக்கும்.
இப்போ எதுக்கு அதை சொல்கிறீங்க?
அதாவது அடுத்தவங்களை பார்த்து அப்படி இருக்குன்னு இப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்மளோட சந்தோஷத்தை தொலைச்சக்கூடாதுமா. எப்பொழுதுமே இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தான் தெரியும். இங்கே பாரு குட்டி, நம்மகிட்ட இல்லாதவனை நினச்சி ஏங்குறத விட்டுட்டு நம்மகிட்ட இருக்கிற வச்சு சந்தோஷமா வாழ்றதாப்ப உண்மையான நிம்மதியான வாழ்க்கை.